வணக்கம் நண்பர்களே, ஆடியோ நாவல் சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கும் நான் உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக். நம்ம சேனல்ல வர வீடியோவை லைக் பண்ணி மறக்காம உங்களோட ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை தட்ட மறந்துடாதீங்க.
அத்தியாயம் 3. மக்களை ஒன்று திரட்டி ஓரிடத்தில் நிறுத்தினார் மூப்பர். வயதானவர்களை இளையவர்கள் ஆள் மாற்றி ஆள் தோளில் சுமந்து வர வேண்டும் என்று கட்டளை பிறப்பித்தார். சிறுவர்களை பெண்களோடு இருக்க அறிவுறுத்தினார். பொருட்கள் யாவையும் ஒரு வண்டியில் வைத்து கைவண்டி இழுத்து கொண்டும் பெண்கள் தலையில் பாரம் சுமந்தும் இடம் மாறும் வரை அதையே கடைபிடிக்க வேண்டும் என்று ஆணையிட்டிருந்தார். இப்படி இம்சப்பட்டுக்கிட்டு இடம் மாறாட்டி என்ன என்று முணுமுணுத்த வஞ்சியிடம் வந்த மூப்பர், உன்னைய மட்டும் இங்கேயே குடில்ல விட்டுட்டு போறேன் சின்ன குட்டி. பனிக்காலம் வருது, நம்ம குச்சுக்கு மீறி உள்ள குளிரும், கிழங்கு எதுவும் விளையாது, பனிக்கு பூவும் பூக்காது, அதனால தேன் எடுத்து தொழில் பார்க்கவும் முடியாது. பனி கடந்ததும் அடமழை காலம் வந்துடும். அப்போ இந்த பக்கம் மலையெல்லாம் அரிப்பெடுத்துக்கும். போன ஃபாரஸ்டரு நல்லவரா இருந்தாரு. ஆனா இந்த முறை யார் காசு கொடுத்தாலும் இந்த ஃபாரஸ்டரு ஒரு லாரி மரத்தை வெட்டிக்க விடுறாரு. அதனால கண்டிப்பா இந்த பக்கம் சரிவல் எல்லாம் அரிப்பெடுத்துக்கும். இதெல்லாம் தெரிஞ்சும் என் மனுஷ மக்களை நான் இங்கனையே விட முடியுமா சொல்லு என்று கேட்டார். அவளுக்கு அதெல்லாம் தலையில் ஏறவில்லை. தெற்கு மலை அடர்ந்த காட்டுப்பகுதி. அங்கிருந்து டவுனுக்கு ஏதும் விற்க செல்ல முடியாது. கூடவே விதைப்பதை பகிர்ந்து அனைவரும் சாப்பிட வேண்டும். வேலைக்கு அதிகம் ஆண்கள் வெளியே செல்லவில்லை என்றால் அவளால் கந்தனை தனியே காணவும் இயலாது. எல்லாமே முடங்கிவிடும் என்ற கடுப்பில் இருந்தாள். ஆமா மூப்பரே, உமக்கு மட்டும் எல்லாம் முன்னாடியே தெரிஞ்சிரும். என் மனசுல ஆறு இருக்கான்னு ஆராய்ஞ்சு சொல்லுங்களேன் பாப்போம் என்று வாய் துடுக்காக அவள் பேச கடகடவென சிரித்தார் மூப்பர். பொம்பளை மனசால தளக்க நான் ஞானி இல்ல தாயி, ஊரை காக்கிற சாதாரண மூத்தவன் என்று கூறி முன்னோக்கி அனைவரையும் நடக்க பணித்தார். மேற்கு மலைப்பக்கம் நடந்து அதை கடந்துதான் தெற்கு மலையின் சமதள பூமியை அடைய முடியும் என்பதால் அடற்காட்டு பயணம் மிகவும் சிரமமாகவே இருக்கும் என்றும் வலியுறுத்தியபடியே நடந்து வந்தார். முன்னால் வலுவான ஆண்கள் நால்வர் கோடாலி மற்றும் அரிவாள் கொண்டு பாதை அமைத்தபடி நடக்க ஊர் மக்கள் அவரை பின்தொடர்ந்தனர். பெண்கள் காய்ந்த சுள்ளிகளை பொறுக்கி அதற்கென்று தனியே இருந்த ஒரு வண்டியில் சேகரித்தபடியே வந்தனர். இடையில் தென்படும் கொடி வகைகளை, மருந்து சாராத கொடிகளை மூப்பர் காட்ட அதனை அறுத்து சுற்று வைத்து கொண்டனர். தெற்கு மலையில் குடில்கள் அமைக்க அவை தேவை என்பதால் முன் யோசனையோடு மக்கள் செயல்பட்டனர்.
அப்போது மூங்கில் காடொன்று குறுக்கே வர, இதை வெட்டி பாதை அமைத்து கடக்க முடியாது, இடத்துக்கு தக்க குழுவா இந்த காட்டை கடக்கணும் என்று சொல்லி அவர் முன்னே வழிகாட்ட முதியவர்கள் இறங்கி நடந்து வந்தனர். இளையவர்கள் மூங்கில் அரிசியை தேடி சேகரித்து கொண்டனர். அப்போது தூரத்தில் ஏதோ சத்தம் கேட்க கந்தன் வேகமாக, மூப்பரே, மதயான வருது, எல்லாரும் பத்திரமா இருங்க என்று அலறினான். அதற்கு கொம்பன், ஏண்டா உனக்கு புழுக ஒரு அளவே இல்லையா? புனுகு புனை வளர்த்து பிதுக்கி சாப்பிட வேண்டியதானடா, பயந்த பகைய உனக்கு எதுக்கு காட்டுல தேன் எடுக்கிற வேலை என்று கிண்டல் செய்ததும் அவனோ தான் நேசிக்கும் பெண்ணின் தந்தை என்பதால் பதில் பேசாது முன்னேறி மூப்பரை அடைந்திருந்தான். மூப்பரே, முந்தின இப்படித்தான் சத்தம் கேட்டுச்சு, அது வருது மூப்பரே என்று அவன் சொன்னதும் மூப்பர் தரையில் காதை பதித்து கவனித்தார். பின்னர் வேகமாக, எல்லாரும் பொருள் எல்லாத்தையும் அப்படியே போட்டுட்டு வந்த பாதையில ஓடுங்க, மூங்கில் காட்டுக்கு முன்னாடி உள்ள மரத்தோட கிளையில எல்லாரும் பத்திரமா ஏறிக்கோங்க, யானை போனதும் மறுபடி போவோம், அது எதை சேதம் பண்ணாலும் நாம மறுபடி அதை சரி பண்ணிக்கலாம், ஆளுக்கு சேதமானா கஷ்டம், ஓடுங்க ஓடுங்க என்று குரல் கொடுத்தார். பெண்கள் குழந்தைகளை முன்னே அனுப்பி ஆண்கள் அவர்களை பின்னே தொடர்ந்து வந்து மரத்தில் ஏறிக்கொண்டனர். கடைசியாக வந்த மூப்பருக்கு மரமேறும் அளவுக்கு உடலில் வலு இல்லை. மீண்டும் தரையில் காதை பதித்து பார்த்தவர், யானை நெருங்கிருச்சு, அமைதியா இருங்க என்று அங்குள்ள சிறிய மரத்தின் முதல் கிளையில் அமர்ந்து கொண்டார். அவர் கண்களுக்கு யானை புலப்பட ஆரம்பித்தது. அதனிடம் தெரிந்த ஆக்ரோஷம் அவருக்கு வியப்பாக இருந்தது. இத்தனை ஆண்டுகளில் இந்த மலையில் அவர் அப்படியான ஆக்ரோஷம் கொண்ட யானையை பார்த்ததில்லை. யானை கூட்டத்தை எப்போதும் ஒரு பெரிய பெண் யானை வழிநடத்தும். அவை கூட்டமாக வாழ்பவை. அந்த கூட்டத்தின் தலைவனான யானை தான் இது. இந்த காட்டை நன்கறிந்த மூப்பருக்கு இது நன்றாகவே தெரிந்திருந்தது. யானைகள் எப்போதும் பால் உணர்வு தோன்றி இனப்பெருக்கத்திற்கு பெண் யானையை அழைக்கும் போது மதநீர் சுரக்கும். மற்றபடி அதீத கோபத்தினால் சுரக்கும். இந்த யானை கூட்டத்தை விட்டு கோபம் கொள்கிறது என்றால் அதன் கூட்டம் எங்கே? இது தெற்கு மலையில் வசிக்கும் யானைகள் அல்லவா என்று யோசித்த மூப்பர் அதனை இன்னும் உற்று கவனித்தார். அதன் முதுகு பகுதியில் மணலை அள்ளி கொட்டி கொண்டிருந்தது அந்த யானை. கோபத்தில் மரங்களை முட்டியும் மணல் மேட்டில் தன் தந்தத்தால் குத்தி துதிக்கையில் மணலை அள்ளி தன் மீதே போட்டுக்கொள்ளும். புரியாமல் அதை கண்டார் மூப்பர். தன் கூட்டத்தை ஒரு யானை எப்போதும் பிரியாது. உணவுக்கு, உறைவிடத்திற்கு, பெண் யானையின் பிரசவத்திற்கு என்று அதுவும் காலங்களை கணித்து இடம்பெயர்ந்து வாழும். யோசனையோடு அது போன திசையை கணித்தவர் அது தெற்கு மலைக்கு சுற்றி செல்லும் பாதை என்பதை உணர்ந்து கொண்டார்.
மரத்திலிருந்து இறங்கியவர், கந்தா இங்க வா, நீ எங்க இதை முதல்ல பார்த்த என்று அவசரமாக வினவினார். கிழக்கு மலைப்பக்கம் மூப்பரே என்று தடுமாறினான். கந்தா, உண்மையை சொல்லு என்று கர்ஜித்தார். அது அது நம்ம வடக்கு மலைக்கு பின்னாடி மூப்பரே, அங்க 2 தேன் கூட இருந்துச்சு. நீங்க அந்த பக்கம் போக வேணான்னு சொல்லி வச்சதுனால நான் தான் மாத்தி கிழக்கு மலைன்னு சொன்னேன் மூப்பரே என்று தந்தி அடித்தான். ஏண்டா கூறு கெட்டவனே, நான் வேணும்னு ஒரு இடத்துக்கு போகாதீங்கன்னு சொன்னா ஏன் அப்படி சொல் பேச்சு கேட்காம போறீங்க? நம்ம வடக்கு மலைக்கு பின்னால ஆள் நடமாட்டா இருக்குடா. ஃபாரஸ்டரு யாரையோ தினமும் கூட்டிக்கிட்டு வராரு. அங்க நம்ம ஆளுங்க கண்ணுல பட்டா நம்ம பொண்டு பிள்ளைங்களுக்கு ஆகாதுன்னு தானடா வேணான்னு சொல்றேன். அது ஏண்டா நல்லது மட்டும் உங்க செவிக்கு எட்டுறதே இல்ல என்று கோபமும் வருத்தமும் கலந்து பேசியவர், மூங்கில் காட்டை தாண்டினதும் தற்காலிகமா தங்க குச்சி கட்டுங்க. வடக்கு பக்கம் யாரோ ஏதோ செய்யறாங்க, அதான் யானைக்கு மதம் பிடிச்சு கிடக்கு, அதோட கூட்டத்தை தேடுது என்று சொன்னவர் கண்களில் கண்ணீர் வழிந்தது. அதை கண்ட வஞ்சி, மூப்பரே நீங்க அழுத நான் பார்த்ததே இல்லையே, என்ன ஆச்சுன்னு இப்ப அழுகிறீங்க என்று வேகமாக அவர் அருகில் வர, நானும் அதுவும் வேற இல்ல தாயி, அது என் கூட்டத்தை தொலைச்சிட்டு தேடையில என் நெஞ்செல்லாம் வெடிக்குது தாயி என்று அழுதவரை சமாதானம் செய்து மூங்கில் காட்டை கடந்தனர் அம்மக்கள். என்னடா நீ, நான் சொல்லி 3 நாள் ஆச்சு, இன்னும் நீ எனக்கு பொருளை பத்தி எந்த தகவலும் சொல்லலையே என்று முகர்ஜி போன் செய்து கேட்க, என்னால காசி மலைக்கு போக முடியல ஜி, அதான் தமிழ்நாட்டிலேயே உங்களுக்கு பொருள் தேடி ரெடி பண்ணிக்கிட்டு இருக்கேன். மேற்கு தொடர்ச்சி மலையில உங்களுக்கு தேவையான சாமான் இருக்கு, இன்னும் 2 நாளைக்குள்ள உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன் என்று சொன்னதும் கோபம் கொண்ட முகர்ஜி, டேனி என்ன செய்வியோ எனக்கு தெரியாது, நான் கேட்டது எனக்கு கிடைக்கணும், இன்னும் கூட பணம் வேணுமா வாங்கிக்கோ, பொருள் நேரத்துக்கு என் கைக்கு கிடைச்சே ஆகணும் என்று சினம் கொண்டார். கையில பொருள் கிடைச்சிருச்சுன்னு நினைச்சுக்கங்க ஜி என்று சிரித்தான் டேனி.
இந்த அத்தியாயம் உங்களுக்கு பிடிச்சிருந்ததா? அடுத்த அத்தியாயத்தோட நாளைக்கு வந்து உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் உங்ககிட்ட இருந்து விடைபெறுறது உங்கள் ஜெயலட்சுமி கார்த்திக்.